வணக்கம், இது சமூக மீடியாவின் உலக நிலவரம். மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஹமாஸிற்கு ட்ரம்ப் விடுத்திருக்கின்றார் மிரட்டல். ஈரானுக்காக உளவு பார்த்த இஸ்ரேல் நபரை வளைத்து பிடித்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல். ஹவுதிகள் பெரும் விலை கொடுக்க நேரிடும் என்று இஸ்ரேல் ராணுவம் தகவல். syria தூதரகத்தை மீண்டும் திறப்பதற்கு காத்திருப்பதாக ஈரான் கருத்து. வருகின்ற ஜனவரி மாதம் அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவின் ஜனாதிபதியான டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்கவுள்ளார். இந்நிலையில் ஜனவரி 20ஆம் தேதிக்கு முன்னர் ஹமாஸ் படைகள் பிடித்து வைத்துள்ள பணைய கைதிகளை விடுவிக்கவில்லை என்றால் மிக மிக மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் மிரட்டல் விடுத்திருக்கின்றார். சில தினங்களுக்கு முன்னர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் ஆக்கப்பூர்வமாக gaza போர் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மேலும் ஜனவரி 20ஆம் தேதி தாம் ஜனாதிபதியாக பொறுப்பேற்பதற்கு முன்னர் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் ஹமாஸ் படைகள் அதற்கு தயாராக இல்லை என்றால் மிக மோசமான விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் மிரட்டல் விடுத்திருக்கின்றார். புளோரிடாவில் நடந்த பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பணைய கைதிகள் தொடர்பில் ஹமாஸ் படைகளுக்கு எதிராக ட்ரம்ப் இந்த கருத்தை விடுத்திருக்கின்றார். அத்துடன் ஜனவரி 20ஆம் தேதிக்கு முன்னர் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வரவில்லை என்றால் அது உண்மையில் ஏற்றுக்கொள்ளும் செயற்பாடாக இருக்க முடியாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அடுத்து தெற்கு gaza பகுதியில் நடந்த மோதலின் போது 2 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. இவர்கள் இருவரும் எப்படி கொல்லப்பட்டார்கள் என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவிக்கவில்லை. இவர்கள் இருவரின் மரணத்துடன் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ராணுவ வீரர்களின் மொத்த எண்ணிக்கை 817ஆக உயர்ந்துள்ளதாக இஸ்ரேலிய ராணுவ தகவல்கள் கூறுகின்றன. அடுத்து போரின் தொடக்கத்திலிருந்து gaza பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் இஸ்ரேலால் 12,799க்கும் அதிகமான மாணவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் குறைந்தது 20,942 பேர் காயமடைந்துள்ளதாக பலஸ்தீனிய கல்வி அமைச்சகம் கூறுகின்றது. பலஸ்தீன கல்வி அமைச்சகத்தின் கூற்றுப்படி பெரும்பான்மையான உயிரிழப்புகள் காசாவில் இடம்பெற்றுள்ளதாகவே வஃபா செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இந்த தாக்குதலின் போது குறைந்தது 598 ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகளும் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 3801 பேர் காயமடைந்துள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. குறைந்தபட்சம் 538 மாணவர்கள் மற்றும் 158 ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இந்த புள்ளி விவரங்களானது காசாவின் பலஸ்தீனிய கல்வி அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. 425 அரசு பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் அவற்றின் கட்டிடங்கள், பலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநாவின் நிறுவனத்துடன் இணைந்த 65 கட்டிடங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தால் குண்டு வீசி தாக்கப்பட்டு பகுதியளவாகவும் முழுமையாகவும் அழிக்கப்பட்டதாகவே அமைச்சகம் கூறுகின்றது. இதேவேளை ஜெருசலேமைச் சேர்ந்த இஸ்ரேலிய குடிமகன் ஒருவர் ஈரானின் சார்பாக உளவுப் பணிகளில் ஈடுபட்டதற்காகவும் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு திட்டமிட்டதற்காகவும் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஷின்பெட் பாதுகாப்பு நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் கடந்த நவம்பர் மாதம் கைது செய்யப்பட்டதாகவே ஷின்பெட் பாதுகாப்பு நிறுவனம் கூறுகின்றது. அவர் ஈரானிய ஆட்சியின் உளவுத்துறை அதிகாரிகளுடன் தொடர்பு கொள்வது மற்றும் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் இஸ்ரேலில் நிதி ஆதாயத்திற்காக பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வது தொடர்பான பாதுகாப்பு குற்றங்களை செய்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. அக்டோபர் முதல் குறித்த சந்தேக நபர் ஈரானிய புலனாய்வு பிரிவினருடன் சமூக ஊடகங்கள் மூலமாக தொடர்பில் இருந்ததாகவும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் வெடிகுண்டு தயாரிப்பதற்கான பொருட்களுடன் துப்பாக்கி மற்றும் சைலன்சர் வாங்க சமூக ஊடகங்கள் தேடுதல் செய்தார் என்றும் இஸ்ரேலில் ஒரு பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதற்கு வெடிக்கும் சாதனத்தை எவ்வாறு உருவாக்குவது என்பது குறித்த அறிவுறுத்தல் வீடியோக்களை அவர் பார்த்ததாகவும் ஷின்பெட் தகவல்கள் கூறுகின்றன. குறித்த சந்தேக நபர் ஈரானுக்காக பணிகளை செய்ததுடன் மற்றவர்களையும் ஆட்சேர்ப்பு செய்வதில் பணியாற்றியுள்ளதாகவே குறிப்பிடப்படுகின்றது. இந்த குற்றப்பின்னணி கொண்டவர்கள் பலர் உள்ளதாக ஷின்பெட் நிறுவனம் உறுதிபட கூறுகின்றது. இவர் செய்த குற்றங்களை உறுதிப்படுத்தும் வகையில் இவருக்கு எதிராக எதிர்வரும் நாட்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஏமனின் ஹவுதிகள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் திட்டமிட்ட வகையில் குறிப்பிடத்தக்கதாக இருக்கும் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஹமாஸ் ஆதரவு ஏமன் ஹவுதிகள் குழு இஸ்ரேலுக்கு எதிராக ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை தொடர்ந்தும் அனுப்பி இஸ்ரேல் இராணுவத்தையும் மக்களையும் கதிகலங்க வைத்துள்ளது. இதனால் ஹவுதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் ஒரு குறிப்பிடத்தக்க பதிலடியை கொடுப்பதற்கு திட்டமிடுகின்றது என்றும் அக்டோபரில் முந்தைய தாக்குதலை விட இது மிக பெரியதாக இருக்கும் என்றும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இது மாத்திரமன்றி ஹவுதிகள் பெரும் விலை கொடுக்க நேரிடும் என்று இஸ்ரேல் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்து syria வில் தூதரகத்தை மீண்டும் திறப்பதற்கு தேவையான நிபந்தனைகள் குறித்து காத்திருப்பதாக ஈரான் கூறுகின்றது. ஈரானின் நீண்டகால கூட்டாளியான bashar al assad வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்தே ராஜதந்திர ரீதியான உறவுகள் syria விற்கும் ஈரானுக்கும் இடையில் முறிவடைந்துள்ளது. இந்நிலையில் மீண்டும் உறவினை மேம்படுத்துவதற்கு தேவையான நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டவுடன் syria வில் உள்ள ஈரானின் தூதரகம் மீண்டும் திறக்கப்படும் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. syria வின் தலைநகரமான டமாஸ்கஸில் உள்ள தூதரகத்தை மீண்டும் திறப்பதற்கு ஆயத்தங்கள் தேவை என்றும் அந்த ஆயத்தங்களில் மிக முக்கியமானது தூதரகம் மற்றும் அதன் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதாகும் என்றும் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். இந்த ஆயத்தங்களை மேற்கொள்வதற்குரிய குறிப்பிட்ட காலக்கெடுவை வழங்காமல் தேவையான நிபந்தனைகள் வழங்கப்பட்டவுடன் அதற்கான வேலைகள் தொடரப்படும் என்றும் அவர் மேலும் கூறுகின்றார். அசத்தின் ஆட்சியை எதிர்த்து இஸ்லாமியர் தலைமையிலான கிளர்ச்சியாளர்களின் விரைவான முன்னேற்றத்தை தொடர்ந்து டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தை ஈரானிய ராஜதந்திரிகள் கைவிட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரஷ்யாவின் அணுசக்தி பாதுகாப்பு படைகளின் தலைவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் உக்ரைன் பொறுப்பேற்றுள்ளது. உக்ரைனிய பாதுகாப்பு சேவையில் உள்ள அதிகாரி ஒருவர் ரஷ்யாவின் அணுசக்தி பாதுகாப்பு படைகளின் தலைவர் உக்ரைன் இராணுவத்தின் சிறப்பு நடவடிக்கையில் படுகொலை செய்யப்பட்டதாக கூறியுள்ளார். மாஸ்கோவில் ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்ததில் ரஷ்ய ஆயுதப்படைகளின் கதிர்வீச்சு ரசாயன மற்றும் உயிரியல் பாதுகாப்பு படைகளின் தலைவரான கிரில்லோவே கொல்லப்பட்டார். இந்நிலையில் உக்ரைனால் கொல்லப்பட்ட கிரில்லோ ஒரு போர் குற்றவாளி என்றும் அவர் முற்றிலும் சட்டபூர்வமான ஒரு இலக்காக காணப்பட்டார் என்றும் கூறப்படுகின்றது. ஏனெனில் அவர் உக்ரைனிய இராணுவத்திற்கு எதிராக தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்த உத்தரவிட்டார் என்று உக்ரைன் தரப்பில் கூறப்படுகின்றது. இந்நிலையில் தமது முக்கிய தளபதியை கொன்றதற்காக நிச்சயம் உக்ரைனை பழிவாங்குவோம் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. இதுகுறித்து ரஷ்ய தரப்பில் மேலும் தெரிவிக்கையில், தனது இராணுவ தோல்வியின் தவிர்க்க முடியாத தன்மையை உணர்ந்து அமைதியான நகரங்களில் கோழைத்தனமான இழிவான தாக்குதல்களை உக்ரைன் நடத்துவதாகவே அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.